வணக்கம். மனிதர்களாகிய நாம் எந்த தவறை செய்வதன் மூலம் நமது பாவத்தை அதிகரித்து கொள்கிறோம் என்று ஓர் அற்புதமான கதையின் மூலம் இக்காணொலியில் நாம் காணலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மன்னர் ஒருவர் அரண்மனைக்கு வந்து தன்னை புகழ்ந்து பாடிய புலவர் ஒருவருக்கு விருந்தளிக்க ஏற்பாடு செய்தார். அவர் புலவருக்கு விருந்தளித்து கொண்டிருந்த போது கழுகு ஒன்று வானில் பாம்பு ஒன்றினை தனது காலில் தூக்கி கொண்டு பறந்து சென்றது. அப்போது பாம்பின் வாயிலிருந்து ஒரு துளி விஷம் மன்னர் பரிமாறிக்கொண்டிருந்த உணவினுள் விழுந்தது. அதை அறியாது மன்னர் புலவருக்கு பரிமாறினார். அதை சாப்பிட்ட புலவர் சற்று நேரத்தில் இறந்து போனார். மன்னருக்கோ தாம் பரிமாறிய உணவை சாப்பிட்டு புலவர் இறந்து போனதை நினைத்து மிகுந்த கவலை உண்டாயிற்று. சித்திரகுப்தருக்கோ புலவர் இறந்ததற்கான தண்டனை யாரை சேரும் என்று ஒரே குழப்பம். பாம்பின் வாயிலிருந்து விஷம் விழுந்தது மன்னருக்கு தெரியாது. எனவே மன்னரின் தவறு கிடையாது. பாம்பினை தூக்கி சென்றது கழுகு. எனவே பாம்பின் வாயிலிருந்து விஷம் விழுந்ததால் இது பாம்பின் தவறும் கிடையாது. ஏன ஏனெனில் அதனை தூக்கி சென்றது கழுகு. கழுகோ தனக்கு இரையினை தேடி அதை தூக்கி கொண்டு பறந்து சென்றது. கழுகுக்கும் கீழே விருந்து நடந்து கொண்டிருந்தது தெரியாது. எனவே இது கழுகின் தவறும் கிடையாது. எனவே இந்த தண்டனையை யாருக்கு தருவது என்று சித்திரகுப்தருக்கு ஒரே குழப்பம். நேராக சென்று நாம் யமதர்மனிடம் கேட்டுவிடலாம் என்று யமதர்மனிடம் சென்றார். யமதர்மனோ சற்று நாட்கள் பொறுமையாக காத்திருங்கள், உங்கள் குழப்பத்திற்கான தீர்வு கிடைக்கும் என்று கூறி சித்திரகுப்தரை வழி அனுப்பி வைத்தார். சித்திரகுப்தரும் சற்று நாட்கள் பொறுமையாக காத்திருந்தார். மற்றொரு புலவர் அதே மன்னரை காண அந்த நாட்டிற்கு வருகை புரிந்தார். அவர் காய்கறி விற்கும் பெண்மணி ஒருவரிடம் சென்று, அம்மா, அரண்மனைக்கு செல்லும் வழி எவ்வாறு என்று வினவினார். அப்பெண்மணி அரண்மனைக்கு செல்லும் வழியை கூறிவிட்டு, ஐயா, இம்மன்னர் சற்று நாட்களுக்கு முன்தான் ஒரு புலவரை கொன்றுவிட்டார். எனவே தாங்கள் சற்று எச்சரிக்கையாக இருங்கள் என்று கூறி அனுப்பினார். இப்போது சித்திரகுப்தருக்கு தெளிவு பிறந்து விட்டது. ஆம், மன்னரை பற்றிய உண்மை என்ன ஏது என்று தெரியாது அவர் மீது பழி சுமத்திய இப்பெண்மணிதான் அத்தண்டனைக்கு உரியவள். இந்த பாவம் அவளையே சேரும் என்று விடை கிடைத்து விட்டது. மனிதர்களாகிய நாமும் இவ்வாறுதான் பிறர் மீது அவதூறு பழி சுமத்துவதன் மூலமும் பிறரை பற்றி அவதூறு செய்திகளை பரப்புவதன் மூலமும் நமது பாவத்தை அதிகரித்து கொள்கிறோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த காணொளிக்கு லைக் பண்ணுங்கள் அண்டு ஷேர் பண்ணுங்கள். அண்டு இதே போல் பல பயனுள்ள வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்கள் meenakshi sundar kathaigal YouTube channel.